அப்படிங்கிறது ஜென்ரலா சொல்ற வார்த்தை, சரிங்களா? ஒரு நபருடைய ஒரு நபர் ஒரு வருடத்திற்கு அவர் குடும்பத்திற்கு அவர் கொடுக்கும் தொகை இப்படி, இது வந்து ஹியூமன் லைஃப் வேல்யூ. ஸோ இப்ப இந்த இடத்துல இன்சூரன்ஸ்ல இந்த ஹியூமன் லைஃப் வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இன்சூரன்ஸ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, it is a financial replacement tool அப்படின்னு சொல்லுவோம். ஒரு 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 நபர் சம்பாரிச்சிட்டு இருக்கிற நபர், அந்த நபர் திடீர்னு இல்லாமல் போனால் அந்த குடும்பத்துல ஏற்படும் பொருளாதார ரீதியான ஒரு நெருக்கடி இருக்கு பார்த்தீங்களா, அதை சமன் செய்யற ஒரு கருவிதான் காப்பீடு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப பாருங்க, ஒரு ஒரு பர்சன் ஒரு ஒரு பர்சனுடைய பேர் மிஸ்டர் ஏ அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மிஸ்டர் ஏ அப்படிங்கிறவரு ஒரு ஆண்டுக்கு பத்து லட்சம் ரூபா சம்பாதிக்கிறார், சரிங்களா? நான் சொல்றேன், அதை புரிஞ்சுக்கோங்க, அப்பதான் வந்து அடிப்படை வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்கா ஆக முடியும். ஒரு நபர் ஆண்டு வருமானமாக பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. அந்த பத்து லட்ச ரூபா அவர் குடும்பத்துக்கு கொடுக்கிறார். இது இல்லாம அவர் பேர்ல ஒரு வீடு வாடகைக்கு இருக்கு. அதாவது இன் சென்ஸ் அவர் ஓன், அவர் வீடு வந்து ஒரு வீடு வந்து சொந்தமா வச்சிருக்காரு, அந்த வீடை வந்து வாடகைக்கு விட்டுருக்காரு. இப்ப பாருங்க, அந்த வீட்டுல இருந்து ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபா வரும். ஸோ அப்ப ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா. இப்ப பாருங்க, இந்த பத்து லட்சம் வேற, அந்த ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் வேற. இப்ப இந்த இந்த மிஸ்டர் ஏ அப்படிங்கிறவரு because of any contingency if he happens to die, அவர் இறக்க நேரிட்டால் இந்த வீட்டு வாடகைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவர் இல்லைனாலும் வந்துட்டு இருக்கும், இல்லைனாலும் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்ப அதை கணக்குல எடுக்க கூடாது. எதை கணக்குல எடுக்கணும்னா, இவர் இல்லாமல் போனால் எந்த வருமானம் தடைப்படுமோ அதுதான் human life value of that individual. இது ஒரு பாயிண்ட். நம்பர் டூ, இப்ப பாருங்க, நான் போயிட்டு ஒரு கஸ்டமரை பாக்குறேன். அவர்கிட்ட என்ன கேட்கிறேன்னா, சார் உங்களோட ஹியூமன் லைஃப் வேல்யூ இன் இன்னைக்கு வந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபா ஏர்ன் பண்றீங்க. ஸோ குறைஞ்சது நீங்க வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா இன்சூரன்ஸ் கவர் எடுக்கலாம். ஸோ நீங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்றேன். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ரெண்டு கோடி ரூபாய் சம் அஷ்யூர்ட்ல வந்து ஒரு டேர்ம் பிளான் எடுத்துக்கிறார்.
ஸோ இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு கோடி ரூபாய் கவரேஜ்ல வந்து ஒரு இன்சூரன்ஸ் கவர் எடுத்திருக்கிறார். ஸோ இப்போ இது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஐந்து வருடம் கழிச்சு ஐந்து வருடம் கழிச்சு அதே பர்சனை நான் போய் பார்க்கிறேன். இப்ப அவருடைய வருமானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பத்து லட்சம் இல்ல, அந்த வருடத்திற்கு வந்து பத்து லட்சம் இல்ல, கிட்டத்தட்ட அவர் வந்து முப்பது லட்சம் ஆண்டு வருமானமாக மாறிடுது. அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனேஜர் ரேங்க்ல இருந்து அவர் வந்து ஒரு வைஸ் பிரசிடென்ட் ரேங்க்குக்கு மாறிடுறாரு இந்த ஐந்து வருட காலங்கள்ல. அப்ப நான் என்ன செய்யறேன்னா திரும்பவும் அவர்கிட்ட போறேன். அவர்கிட்ட நான் என்ன சொல்றேன்னா, சார் அன்னைக்கு நான் உங்களை பார்க்கும்போது உங்களுடைய வருமானம் பத்து லட்சமாக இருந்ததுனால உங்ககிட்ட ரெண்டு கோடி ரூபா கவரேஜ் நான் வாங்கினேன். இப்ப உங்களுடைய life style and income has been increased in a five years time. இப்போ உங்களுடைய வருமானம் வருடத்திற்கு முப்பது லட்சமாக இருக்கு, முப்பது லட்சமாக இருக்கு. அதனால இப்ப உங்களுடைய கவர் ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபாயை டச் பண்ணுது. இப்ப நீங்க ஏற்கனவே ரெண்டு கோடி வச்சிருக்கீங்க. ஸோ பேலன்ஸ் உங்களுடைய கவரேஜ் வந்து ஒரு நாலு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஸோ இப்ப இவ்வளவு நேரம் நான் சொன்ன விஷயம் புரியுதுங்களா? என் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, human life value calculation is not a one time process. It is not a one time thing. So அது லைஃப்ல வந்து as the age increases their income increases. As the income increases, human life value will also increase. இந்த விஷயம் புரியுதா? Any question?
Yes sir.
புரிஞ்சுதா? ஹியூமன் லைஃப் வேல்யூ என்னன்னு புரியுதா?
Yes sir.
ஒரு நபர் அவருக்கு அவர் வீட்டுக்கு கொடுக்கிற தொகை, ஆண்டு ஒரு ஆண்டுக்கு அவர் கொடுக்கிற தொகை, அவர் இல்லைன்னா அந்த தொகை தடைப்படக்கூடுமானால் அதுதான் அவருடைய ஹியூமன் லைஃப் வேல்யூ. இந்த ஹியூமன் லைஃப் வேல்யூ அப்படிங்கிறது ஒரு முறை கால்குலேட் பண்ணக்கூடிய விஷயமானா இல்ல. As the year moves, the human life value will also increase. The lifestyle will also increase. இந்த விஷயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா, now let me give an example. உங்களுக்கு அடிப்படையாக புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இங்க ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கிறேன்.
I let me take a family. இந்த ஃபேமிலியில வந்து ஒரு நபர் சம்பாதிக்கிறார். அந்த ஒரு நபர் சம்பாதிக்கிறது எவ்வளவு சம்பாதிக்கிறார்னா மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறார். அந்த முப்பதாயிரம் சம்பாதிக்கிற நபர்கிட்ட நான் என்ன கேட்கிறேன்னா, உன் பேங்க்ல அறுபது லட்சம் ரூபாய் பணம் இருக்கா அப்படின்னு கேட்கிறேன். So what is sixty lakhs அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, that is the risk of that individual. இந்த சிக்ஸ்டி லேக்ஸ்ங்கிறது என்ன? அதுதான் அவருடைய ரிஸ்க், அதுதான் அவருடைய ரிஸ்க். சரி, என்ன சார் சொல்றீங்க, அறுபது அறுபது லட்சங்கிறது ரிஸ்கா? ஆமா. இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இப்ப அவர்கிட்ட நான் என்ன கேட்கிறேன், உங்க அக்கௌண்ட்ல அறுபது லட்சம் பணம் இருக்கா? அவர் கேட்கிறாரு, ஏன் சார் அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, நீங்க வந்து மாதம் மாதம் உங்க குடும்பத்திற்காக நீங்க உழைப்பு போட்டு சம்பாதிக்கிறீங்க, அதனால மாதம் முப்பதாயிரம் வருது. இந்த மாதம் முப்பதாயிரம் உங்களுடைய குடும்பத்தோ குடும்பத்துல இருக்கிற நபருடைய வாழ்வாதாரத்திற்காக, that is standard of living, அதுக்காக நீங்க சம்பாதிக்கிறீங்க. இப்ப திடீர்னு நீங்க இல்லாமல் போனால் இல்லாமல் போனால் இந்த பேங்க்ல இருக்கிற அறுபது லட்சம் இருக்கு தெரியுங்களா, அந்த அறுபது லட்சம் ஆறு சதவீத வட்டி விகிதத்துல வருஷத்துக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்கும். மூணு லட்சத்தி அறுபதாயிரங்கிறது மாதம் முப்பதாயிரம் அப்படிங்கிற பேசிஸ்ல கொடுக்கும். அதனாலதான் கேட்கிறேன், உங்க பேங்க் அக்கௌண்ட்ல உங்க அறுபது லட்சம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன சொல்றாரு, சார் இல்ல சார் என்கிட்ட கிடையாது. ஸோ அப்ப நான் சொல்றேன், சார் உங்களுடைய ரிஸ்க், இன்னைக்கான ரிஸ்க், உங்க குடும்பத்தோடைய ரிஸ்க், உங்களுடைய ரிஸ்க் அப்படிங்கிறது அறுபது லட்சம். இப்போ உங்கள்கிட்ட அறுபது லட்சம் இல்ல, அதனால நான் என்ன சொல்றேன், உங்களோட ரிஸ்கை நான் சுமந்துக்கிறேன். Let me bear your risk in my shoulders. உங்களோட ரிஸ்கோட மதிப்பு எவ்வளவு? அறுபது லட்சம். அதை நான் கொடுக்குறேன். எப்ப கொடுக்குறேன்? எப்பயாவது உங்களுக்கு கண்டிஜென்சி ஏற்பட்டால் உங்க குடும்பத்துக்கு அந்த அறுபது லட்சத்தை நான் கொடுத்துறேன். பட் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, வருடந்தோறும் எனக்கு வாடகை செலுத்தணும். You have to pay me the rent for bearing your risk on my shoulders. So அப்ப இன்சூரன்ஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அமௌண்ட் சிக்ஸ்டி லேக்ஸ் அப்படிங்கிறது sum assured, the amount which is been assured by the insurance company that if any contingency happen to that individual, this amount will be given to the nominee so that the nominee can keep this money in the bank on six percent interest. The family will be getting thirty thousand. So அப்போ அவர் இருந்தால் முப்பதாயிரம் சம்பாரிச்சு மாதம் மாதம் கொடுப்பாரு. ஸோ அந்த குடும்பத்தோடைய வாழ்வாதாரம் கரெக்டாக டிராவல் பண்ணும். Even if this gentleman is not going to be there, This sixty thousand will be given, sixty lakhs will be given from the insurance company so that they can deposit in the bank on six percent return. On a monthly basis, thirty thousand will be coming. So இப்ப இது இதைத்தான் நான் என்ன சொல்றோம் என்ன சொல்றோம்னா it is an income replacement tool அப்படின்னு சொல்றோம். சரியா? For example, let me add one more thing. இந்த பர்சன் வந்து ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார் வீடுக்காக. வீடு வாங்கியிருக்காரு. அந்த வீடுக்காக பேங்க்ல நாற்பது லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்காருன்னா, இப்ப பாருங்க, both the sixty lakhs and forty lakhs இந்த ரெண்டுமே அவருடைய ரிஸ்காக மாறிடும். அவருடைய லயபிலிட்டிஸ், அவருடைய மந்த்லி அமௌண்ட், இது எல்லாமே வந்து அவருடைய ரிஸ்காக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எப்படி கணக்கு எடுத்துக்கணும்னா, we have to take this forty lakhs into account because that is the liabilities of that particular family. So sixty lakh plus forty lakhs, which is one crore, is the risk of this particular family. Is that clear? புரியுதுங்களா?
Clear sir.
Yes sir.
புரியுதா? அப்போ ஒரு நபர்கிட்ட போயிட்டு,
Sir.
Please
புரியுது சார்.
கேளுங்க சார், கேளுங்க, ஏதோ கேட்க வர்றீங்க, சொல்லுங்க. ஓ, புரியுதுன்னு சொல்றீங்களா?
சார் புரியுது சார்.
Okay, done. So அப்போ என்ன எடுத்துக்கணும்? ஒரு நபர்கிட்ட போயிட்டு நம்ம இன்சூரன்ஸை பத்தி பேசுறோம்னா அவருடைய வாழ்வாதாரம் அதை கணக்குல எடுத்துக்கணும். அதே மாதிரி அவருடைய லயபிலிட்டிஸும் கணக்குல எடுத்துக்கணும்.
அவங்களுடைய லயபிலிட்டி.
இப்ப பாருங்க, we can take as a simple thumb rule. இது வந்து நம்ம பெருசா கணக்கெல்லாம் போடணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம நார்மலா வீட்டுல உட்காந்து பேசிட்டு இருப்போம். பெரியவங்க எல்லாம் வந்து என்ன பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இந்த கடன் இருக்கு, அந்த இதுக்கு இந்த இந்த இதுக்கு பணம் கொடுக்கணும், ஆட்டோவுக்கு கொடுக்கணும், கீபோர்டு கிளாஸுக்கு கொடுக்கணும், ஃபீஸ் கட்டணும், மந்த்லி நம்மளுடைய வீட்டு மளிகை ஜாமான் மற்ற செலவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆகும். ஸோ அப்போ மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருந்தா மாசம் ஓட்டலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிப்பாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஸோ இப்போ அந்த அமௌண்ட் இருக்கு தெரியுங்களா, that amount into two hundred times should be the coverage. That amount into two hundred, that inclusive of liabilities. அவங்க கடன் இருக்கும், வீட்டு வாடகை இருக்கும், மற்ற செலவுகள் இருக்கும், மற்ற தேவைகள் இருக்கும். ஆல் புட் டுகெதர் ஒரு அமௌண்ட் வந்து அவங்க பேசிப்பாங்க, ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. அந்த தொகை into two hundred times should be the coverage. Is that clear?
Clear sir, clear sir.
Yes sir.
Okay, I hope உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன்.